Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பரம வந்து இளமதியோட தம்பி சரவணனை புடிச்சு அடிச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏண்டா நீயே திருடிப்புட்டு பழிய என் மேல போட்டியா அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த லீலாவதி இளமதிக்கு போன் பண்ணி அந்த பரம உன் வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணி உங்க அப்பாவெல்லாம் புடிச்சு கீழே தள்ளிவிட்டு அவருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு அப்படியே பெருசுபடுத்தி சொல்லிட்டாங்க. உடனே இளமதி கடையில இருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம பரம சரவணனை பிடிச்சி விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அடிக்க போறாப்புல. உடனே இளமதி நம்ம பரமனோட கையை பிடிச்சி தடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? பரம அங்க இருந்து போயிடுவாப்புல. எப்பதான் இந்த சரவணன் இளமதியோட தம்பி இளமதி கிட்ட மாட்ட போறான்னு தெரியல. அப்பதான் தப்பெல்லாம் இவன் தான் பண்ணியிருக்கான், நம்ம தான் பரமனை வழக்கம் போல தப்பா நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னு இந்த இளமதி என்ன செய்ய போகுதுன்னு தான் தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.